Bigg Boss Tamil season eight என்னடா அது சம்மந்தப்பட்ட வீடியோவாக இருக்கும் அப்படின்னு வந்து அங்கே வந்து வயலை காட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறீங்களா? பிக் பாஸ் சம்மந்தப்பட்ட வீடியோ எடுக்கிறதுக்கு தான் வந்தேன். பட் இந்த இடம் ரொம்ப ரம்மியமாக இருந்ததுனால சரி உங்களுக்கும் காட்டிடலாம் அப்படின்றதுக்காக. ஸோ இப்போ coming back to point, coming back to கன் ஹாய் மக்களே, வணக்கம் வணக்கம் வணக்கம், welcome to Ulti Boss. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற டேட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலேருந்து உறுதியாகி அந்த லீக் ஆகி எல்லாமே வந்திருக்கு. அந்த டேட் என்னன்றதை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒருத்தவங்க பிக் பாஸுக்குள்ளே நானும் போகிறேன் அப்படின்ற ஒரு சிக்னல் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒரு கன்ஃபர்மேஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை வச்சு ஒரு பேட்டர்னாக இது போய்கிட்டு இருக்கோ, எல்லாருமே இதை பண்ணுறாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது. உங்களுக்கும் அதே டவுட் வருதான்றதை பார்ப்போம், அந்த வீடியோட எண்டில் பார்த்துக்கலாம். சரி, ஃபஸ்ட் திங் டேட்டை பற்றி பார்ப்போம். பிக் பாஸோட முதல் ப்ரோமோ லான்ச் பண்ணப்பட்டதுக்கப்புறம் பிக் பாஸுக்கு ஏகப்பட்ட ஹைப்பு. ஏன்னா விஜய் சேதுபதி ஹோஸ்ட் பண்ண போகிறாரு அப்படிங்கிறது, கமல் சார் வெளியே போயிட்டார் அப்படிங்கிறது, என்ன இருக்க போது வித்தியாசமாக இந்த சீசனில், கண்டஸ்டன்ஸ் எப்படி இருக்க போகிறாங்க அப்படின்றதுல ஏகப்பட்ட கேள்விகள், ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் இருந்தது. உண்மைதான் அது. பட் இருந்தாலும் ஒரே ஒரு பிரச்சனை, குக் வித் கோமாளின்ற ஷோக்குள்ளே நடந்த ஒரே ஒரு பிரச்சனையால் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே திரும்பிடுச்சு, தலைகீழ திரும்பி ஒரு ஹைப்பும் இல்லைடா, என்னடா என்ன ஒன்று என்ன ஒன்றுமே இல்லையே, ஒரு ஒரு வாழ இதுவும் கிடையாது, என்ன நடக்குது, ஷோ நடக்குமா நடக்காதா, இல்லை வ வைப்பாங்களா மாட்டாங்களா, மாற்றி வச்சிருவாங்களா அப்படின்ற அளவுக்கு வந்து இப்போ ஒரு டயலாக் போய்கிட்டு இருக்கு, இப்போ ஒரு கன்ஃபியூஷன் போய்கிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் ஷோ வருது, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள், அக்டோபர் ஆறாம் தேதி ஷோ வரும் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இதெல்லாம் யாராவது இந்த மாதிரி காதுலையும் தாடியிலையும் பூ வச்சுட்டு தெரிவாங்க, அவங்ககிட்ட சொல்லு அக்டோபர் ஆறாம் தேதியெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஒரு சில பேர் இப்போ ஆரம்பிச்சிருவாங்க. எது எப்படியோங்க, அக்டோபர் மாதம் அது ஸ்டார்ட் ஆகும். ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை தான் ஸ்டார்ட் ஆக போகுது உறுதியா. அப்போ ஆறாம் தேதி இல்லைன்னா அடுத்து அதுலேருந்து ஒரு ஏழு நாள் தள்ளி போட்டுக்குங்க, பதிமூணாம் தேதி. அக்டோபர் ஆறு தானே ஞாயிற்றுக்கிழமை, அப்படி தான் ஸ்டார்ட் ஆக போகுது. அதை விட அதை தள்ளி போடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சில்ல. ஜனவரி மாதம் அது முடிய வேண்டியது இருக்கும். ஏன்னா ஜனவரிக்கு அப்புறம் வந்து திருப்பியும் இதே மாதிரி வந்து ஒரு ப்ரோக்ராம், இப்போ குக் வித் கோமாளி மாதிரி ஒரு ப்ரோக்ராம் வந்து வருஷம் வருஷம் ஆரம்பிப்பாங்கள்ல, அது ஆரம்பிக்க வேண்டியது இருக்கும். ஸோ அக்டோபர் மாதம் முக்கால்வாசி நைன்ட்டி பர்சன்டேஜ் இது ஆறாம் தேதி தான் வரப்போகுது அப்படிங்கிறது வந்து இதாக இருக்குது. நிறைய வெப்சைட்ஸு, நிறைய இடங்கள் இதில் எல்லாத்துலேயுமே சிக்ஸ்த்து அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க உண்மையை சொல்ல போகணுன்னா. சரி, இப்போ அடுத்த கண்டென்ட் என்ன, பிக் பாஸுக்குள்ளே யார் போகிறேன் அப்படின்றத உறுதிப்படுத்தியிருக்காங்க, யார் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே போன சீசன்லேருந்து ஒரு ஆளோட பேர் வந்து அடிபட்டுக்கிட்டே இருக்குது. அக்ஷிதா அக்ஷிதா அக்ஷிதான்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அக்ஷிதா யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? Do you know who is Akshita? இந்த அக்ஷி அக்ஷிதா தானே அந்த பொண்ணு, ஆ ஆமாம் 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 எஸ், இந்த வருஷம் குக் வித் கோமாளிக்குள்ளே இருந்தாங்க. அவங்க ஃப்ரம் கேரளா தான். பட் வந்து அந்த ஒரு மாதிரி ஒரு காமெடி பண்ணுறேன்ற பேரில், ம் இல்லை காமெடி தான் பண்ணாங்க, ஒன்றும் இல்லை, அவங்க உள்ளே வர்றதா வந்து ஒரு பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ நம்ம அப்படியே ஜஸ்ட்டு போய் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தை எடுத்து அப்படியே தேடி அலசி பார்க்கும்போது ஒரு விஷயம் உறுதியாச்சு. பிக் பாஸுக்குள்ளே வர்றாங்க அப்படின்னு பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கும்போது இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவில் இவங்க வந்து ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வந்து ஒரு அக்காவுக்கு ஆதரவாக வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. ஒரு பெரிய ஒரு போஸ்ட்டு. நீங்களும் போய் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் எடுத்து அந்த போஸ்ட் என்னன்றதை பார்க்கலாம். ஒரு ஃபோட்டோவும் போட்டிருக்காங்க சேர்ந்து. அப்போ உறுதியாகி போச்சு. சரி ஓகே, இவங்க எதுக்கு ஒன்றுக்கு ட்ரை பண்ணுறாங்க, ம் கிடச்சா நல்லது தானே அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று யோசிக்கிறாங்க. அப்போ இவங்களும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த சிக்னல் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அக்ஷிதா உள்ளே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த பிக் பாஸுக்குள்ளே வரணும்னு ஆசைப்படுற ஆட்கள் எல்லாமே அக்காவுக்கு ஆதரவாக தான் பேசுகிறாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கும் தோணுதா? எதர்ச்சியிலான விஷயமா கூட இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அக்டோபர் மாதம் ஆரம்பிக்க போகிற Bigg Boss Deepavali, Christmas, new year, Pongal இப்படின்னு வருஷ வருஷம் இந்த நல்ல நாள் கொள்ள நாள் பண்டிகை பூராமே நமக்கு பிக் பாஸ்குள்ளேயே முடிஞ்சு போகும். இந்த வருஷமும் வேறு வழி இல்லை. கொஞ்சம் முன்னாடியே ஆரம்பிப்பாங்க ஆரம்பிப்பாங்க ஆரம்பிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். போன வருஷம்லாம் ஜூலையிலிருந்தே ஆரம்பித்தோம், இந்தா வந்துருச்சு இந்தா வந்துருச்சு இந்தா வந்துருச்சுன்னு. ஆனால் இந்த வருஷம் அதுக்கும் வழி இல்லாமல் போச்சு. ஸோ எப்படி இருந்தாலும் என்ன நடந்தாலும் பிக் பாஸ் ஷோ கண்டிப்பாக ஆரம்பிக்க தான் போகுது. இந்த பிரச்சனையை வந்து இப்போ இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே இருக்க பிரச்சனையை வந்து அது முடிஞ்சாலும் முடியலைனாலும் இந்த ஹைப்பை சேஞ்ச் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத மார்க்கெட்டிங் டீமுக்கு தெரியுன்றது எனக்கு அப்படின்னு எனக்கு தோணுது. அவங்க அதுக்கான வேலைப்பாடுகளை பார்த்துருப்பாங்க. ஏதோ ஒன்று they are cooking அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஏதோ ஒன்று நடக்க போகுது, ஏதோ ஒன்று பண்ண போகிறாங்க அப்படின்றது மட்டும் தெரியுது. அது என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. குக் வித் கோமாளி அதுக்குள்ளே இருந்து எனக்கு தெரிஞ்சு கோட்டாவில் ஒரு நாலு பேராவது இந்த வட்டம் உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. நாலு பேரா? ரொம்ப ஜாஸ்தியாச்சாடா. ரெண்டு பேர் குக் வித் கோமாளிக்குள்ளே வந்துட்டு வெளியே போனவங்க ரெண்டு பேர், குக் வித் கோமாளிக்குள்ளே இப்போ இருக்கவங்க ரெண்டு பேர், அப்படி அந்த கோட்டாவில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றாங்க. தேடி அலசி பாருங்க யார் யார் அக்காக்கு ஆதரவாக போஸ்ட் போட்டிருக்காங்கன்னு.